நான் எக்ஸசைஸ் பண்ண உனக்கே மணி இருக்குது.
பூசாரி மணி அடிச்சா பொம்பளைங்களுக்கு சாமி வர்றது இல்லையா? ஏழை விவசாயிங்க ஏர் பிடிச்சா பண்ணையாருக்கு தொந்தி வர்றது இல்லையா? தொழிலாளிங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா முதலாளிங்க பென்ஸ் கார்ல போறது இல்லையா? யாரோ ஓட்டு போட்டா யாரோ சொத்து சுகம் வாங்குறது இல்லையா? அது மாதிரி தான்ப்பா இதுவும்.
என்ன கம்யூனிசமா?
கம்யூனிசம் தான், கம்யூனிசம் தான்டா. இதை தாண்டா பல பேர் மேடை ஏறி அடுக்கு மொழியில பேசுறாங்க. சில பேர் டெல்லிக்கு ஏரோப்ளைன்ல போய் ஜனநாயக சோசலிசம்னு பேசுறாங்க. எல்லா சினிமா ஹீரோக்களும் நெஞ்ச தட்டி கைய தூக்கி பாடுறானுங்க. இதுல என்ன ஒரு உண்மைன்னா இவனுக்கு யாருமே ஏழைங்க இல்ல. டேய் பாத்துரா கண்ணுல பற்ற போதே.
டைம் என்னது?
எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் பாத்துரா கண்ணுல பற்ற போதே.
ஜல்லியில கொண்டு வந்திருப்பாங்களா?
வந்திருக்கும்பா. டேய் சொன்னா கேளுடா.
அப்ப புறப்பட வேண்டியதுதானே?
கண்ணுல படுறதுக்கு முன்னாடி ஐயா. டேய் நாயா ஏன்டா கண்ணுல குத்துன?
நீ என்ன புச்சா? சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறது தான் கீழே விழத்தான் செய்யும். மூஞ்சி வாயிலாம் ரத்தம் வரும். அப்பால எப்படி கத்துக்கிறது?
அட நாயே அதெல்லாம் கத்துக்கிறவனுக்கு வரண்டா, வேடிக்கை பாக்குற எனக்கு ஏன்டா வருது? பாருப்பா கண்ணையும் குத்தி போட்டு நக்கல் பண்றான். கொண்டு போய் மிதிப்பா. ஐயோ ஏடா புண்ணார வேண்டாம் மண்ணார வேண்டாம்ட்டு போடா.
சும்மா இருந்தேன் புண்ணு ஆர்வனாமா? சார் ஐ கமீன்.
என்ன டேய் இதெல்லாம் வெளியில இருந்துட்டு உள்ள வரும்போது கேட்க வேண்டிய கேள்விய உள்ள வந்துட்டு கேக்குறியா நீ? யார் நீ?
நேக்கு உடம்புல காயம் தழும்பெல்லாம் வேணும்.
டேய் எட்டி போ. இதோ பைத்தியக்காரன் உள்ள வந்து கடிச்சு வச்சிருவோம் போட்டுருக்கு.
அதெல்லாம் இருந்தாதான் ஆம்பளையாமா என்னை கட்டிக்கு போறவ சொன்னான்.
அதுக்கேண்டா இங்க வந்த? ஏதாவது செவத்தை தாண்டி சொம்ப திருடிட்டு போனீங்கன்னா உடம்புல வேணுங்கிற அளவுக்கு காயம் தழும்பெல்லாம் கிடைக்குமே.
அது மட்டும் இல்ல, நான் தண்டால் பஸ்க்கெல்லாம் எடுக்கணுமாமா, கம்பு கூட சுத்தணுமாமா.
என்ன அந்த பொண்ணு சர்க்கஸ் கம்பெனில வேலை செய்யறாளா? டேய்
ஐ, உங்களுக்கு ஒரு கண்ணு நொல்லையா?
லொல்லு பேசாதடா. கட்டுறா கண்ணாடிய பாக்கெட்ல வைடா. புறா தமிழ்ச ஒர்க் பண்ணு.
ஈஸியா இருக்கிறது வெயிட்டே இல்ல.
வாங்கினா தாண்டா வெயிட்டே தெரியும். கண்ணாடியை கட்டினா உனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாதா? இதுல சேட்டை.
சின்ன வயசுல நான் ஸ்கூல்ல எழுதுறச்ச டீச்சர் என் கையை பிடிச்சு சொல்லி கொடுத்தா. வீட்டுல கோலம் போடுறச்ச அம்மா என் கையை பிடிச்சு கத்து கொடுத்தா. அதே மாதிரி தான் நீங்களும். உங்களுக்கு ஒன்னும் மனசுல விகல்பம் இல்லையே?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஹை உடாம்பார் ரீலு.
அவன் அவனை கிடக்குறாங்க. அது பின்னாடி இருந்து இப்படி கொஞ்சம் திரும்புங்க.
ஐயோ அண்ணே,
என்னடா
ஆம்பளைகளுக்கெல்லாம் கம்பு சுத்த எடிசன் எப்படி சொல்லி தருவாப்ல?
ஏண்டா கம்புகத்துக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
ரெண்டு மாசம்.
ஆறு மாசம் வரைக்கும் கம்பு கையில் தொடக்கூடாது. தண்டால் பஸ்க்கு தான் சொன்னனா இல்லையா? சொன்னனா இல்லையாடா? குனிடா போடா தண்டால். ஐயோ அம்மா. இப்படி தாப்பா ஆம்பளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பான்.
ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். அவங்களையும் தண்டால் போட சொல்லுங்க.
தண்டால் போட்டுருங்க.
ஆஹா, நம்ம ஜிம்மு புண்ணிய பூமி ஆகிடுச்சுப்பா. டேய், நீ தண்டால் போட்டு குப்புற விழுந்துன எடிசன் என்ன பண்ணா?
அடி வவுத்துல கைய குத்தி ஹெல்ப் பண்ணார்ப்பா.
எடிசன்
அடி வயித்துல கைய கொடு.
ஆமா, ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான்.
ரூல்ஸ் தான், ரூல்ஸ் தான். முதல்ல கைய தொட்டான், அப்புறம் அடி வயித்துக்குள்ள கைய விட்டான், அப்புறம் ஏதோ டக்கால்ட்டி பண்ணி நெஞ்ச தொட்டான். இனிமே ஜிம்மு ஜிம்கானா தாண்டா.
யோ, உனக்கு அறிவு இருக்காயா?
யாருக்கு தெரியும்?
ஏன் என் மேல தண்ணி ஊத்துன?
ரோடு ரோலருக்கு உனக்கு வித்தியாசமே தெரியலமா, மேல ஊத்திட்டேன். அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன? அம்மா, ஏண்டா சிரிக்கிறீங்க? எனக்கு ரெண்டு கண்ணு தெரியாம இருக்கிறது எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? நாட்டுல நடக்கிற கன்றாவி கட்ட விட்டெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லையே. எனக்கு என்னமோ குருடனா இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு எடிசன். நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆக்ராவில் இருக்கிற தாஜ்மஹாலை விலைக்கு வாங்கி அதுக்குள்ள குடியிருக்கும் போது கண்ணு போனா ஃபீல் பண்ணலாம். இல்ல ஊட்டியில தௌசண்ட் ஏக்கர் எஸ்டேட் இருந்து அதை பார்க்க முடியாம கண்ணு போனா ஃபீல் பண்ணலாம். இல்ல வாழ்க்கையில ஒரு மீனா மாதிரியோ ரோஜா மாதிரியோ உலக அழகி ஐஸ்வர்யா மாதிரியோ ஒருத்தி பொண்டாட்டியா இருந்து அப்ப கண்ணு போனா இவங்களை எல்லாம் பார்க்க முடியாம போச்சேன்னு ஃபீல் பண்ணலாம். That is reason. ஏண்டா டேய், இந்த ஒன்றே நான் குடிசையில குடியிருந்துட்டு இவனுக்கெல்லாம் பொண்டாட்டியா இருக்கும் போது இந்த கண்ணு இருந்தா என்ன போனா என்ன?
ஐயோ, வழக்கம் போல பொண்ணு பார்க்க வர நேக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
நேக்கு மாப்பிள்ளையா வர்ற பையன் புத்திசாலியா இல்லையாங்கிறது நேக்கு முக்கியம் இல்லை, பணக்காரனா இல்லையாங்கிறது நேக்கு முக்கியம் இல்லை, பிராமணனா இல்லையா அதான் நேக்கு ரொம்ப முக்கியம். நீங்க பிராமணாளா இருக்கிறதோட பக்கத்து விடாம இருக்கல, அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஜெயிச்சுட்டாய்.
But you know one thing, நான் ஆச்சாரமான பிராமணன்.
நாங்க மட்டும் என்ன அனாச்சாரமான பிராமணனா? சாத் சாத் ஆச்சாரமான பிராமணன் தான்.
பொண்ணு
பொண்ணு நல்லா பாத்துக்கோ, தோப்பனார குறை சொல்லப்படாது.
சரி சரி.
பொண்ணு கையில என்ன கேக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கேக்கு வாய்ஸினோ?
நேக்கும் தான்.
அப்ப நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
கேக்கு நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு.
பொய் சொல்லப்படாது, ரொம்ப நல்லா இருக்கு.
கேக்குல முட்டை கலப்பான்னு நோக்கு தெரியாதோ?
கேக்குல முட்டை கலந்துருக்கிற விஷயம் எல்லாம் யாருக்கு போய் தெரியும்?
தெரிஞ்சிருக்கணும். அவன் தான் ஆச்சாரமான பிராமணன், நீ அறகுற பிராமணன். So you get up and get out.
மூச்சுக்கு முன்னூறு தடவை பிராமன் பிராமன் சொல்லிட்டு இருக்காரே. ஓய் மீனாட்சி, நீ உட்கார்ந்து இருக்கிறீரே சக்கரை நாற்காலி, அது செஞ்சவன் பிராமணா? உன் ஆத்துக்காரு கட்டின்னு இருக்காளே பட்டு புடவை, அது நெஞ்சவன் பிராமணா? அவ்வளவு ஏன் உன் ஆத்துக்கார கழுத்துல என் ஆத்துக்கார கழுத்துல தொங்கிட்டு இருக்கே தாலி, அதை கட்டின நீயும் நானும் தாயா பிராமன். அதை செஞ்சவன் பிராமன் இல்ல. பட இத பார், உன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு கெட்ட பேர் வர்றது.
ஏன்னா மத்தவாளுக்கு துரோகம் பண்ணாம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும், அதுதான் முக்கியம். அது விட்டுட்டு இந்த காலத்திலயும் போய் ஆச்சாரம் அனுஷ்டானம்னு பேசுண்டு
நிறுத்துறேன். நான் மட்டும் தான் இதெல்லாம் பாக்குறேன்னா எந்த கவுண்டராவது, எந்த செட்டியாராவது, எந்த முதலியாராவது, எந்த நாய்க்கராவது, எந்த தேவராவது அவனை விட தாழ்ந்த ஜாதியில போய் பொண்ணு எடுப்பானா? ஒரு வேளை சோறு வாங்கி சாப்பிடுவானா? அவ்வளவு ஏன் அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் ஜலமாவது வாங்கி குடிப்பானா?
அது சில பேர் பண்ணுவானா.
Not that point. சில பேர் அப்போ பல பேர் அப்படி செய்ய மாட்டா. அதானே அந்த பல பேரில் நானும் ஒருவன். நேக்கு நான் யாருங்கிறதா முக்கியம். நான் தான் முக்கியம். நான் நான் நான்
சும்மா நான் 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 பிரிச்சு பேசாதீங்கன்னா. நான் நான் சொல்லிட்டு இருந்தா யாரும் நம்மளோட ஒட்ட மாட்டான். அவ்வளோ ஏ நான் நான் சொல்றச்ச நம்மளோட உதடு கூட ஒட்டுறது இல்ல. நாம் நாம்னு சொல்லி பாருங்க, ஓதடும் ஒட்டும்.
நானா பேசுறேன். Very good. ஆமா, நீ ஏன் மடிசார் புடவை கட்டிட்டு இருக்க? மத்தவா மாதிரி புடவை கட்டலாமோ இல்லையோ?
அது அது நேக்கு பழக்கம் ஆயிடுத்து.
நேக்கும் ஆச்சாரம் அனுஷ்டானம் திமிர் எல்லாம் பழக்கமாயிடுத்தோம். ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, லோகத்திலேயே ரொம்ப ஈஸியானது மத்த வாளுக்கு அட்வைஸ் பண்றது. ரொம்ப கஷ்டமானது தெரியுமோ? அந்த அட்வைஸ ஃபாலோ பண்றது.
ஐயோ லோகத்துல இல்லாத.
சார் கேட்கிறேன்னு தப்பா நினைக்கப்படாது, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
கேள்டா விஷ்ணு, கோர்ட்டில் தான் கேட்கறதில்ல, வீட்லயாவது கேட்டு தொலை.
ஒருவேளை தப்பி தவறி பை சான்ஸ் நடக்காது நடக்காது நடக்கும் கூடாது, ஒருவேளை நடந்துடுச்சுனா
என்னடா சொல்ற?
நம்ம ஜானி யாரையா காதலிச்சு கலப்பு திருமணம் செஞ்சுட்டா?
இரண்டு கொலைகள், ஒரு தற்கொலை. என் பொண்ணையும் எவன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானோ அந்த அபிஷ்டவையும் கொலை பண்ணிட்டும் நான் தற்கொலை செய்து கொள்வேன்.
மேடம் சத்து நில்லுங்க. நேற்று நான் தான் உங்களை பொண்ணு பார்க்க வந்தேன்.
தெரியும்.
அந்த கேக்கில் முட்டை கலந்த விஷயம் நேக்கு தெரியாது, அதான் தெரியாம சாப்பிட்டேன்.
தெரிஞ்சு சாப்பிட்டிருந்தாலும் நேக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பிராமணாலா இல்லையாங்கிறது கூட முக்கியம் இல்ல.
எஸ் கரெக்ட். படிப்பு அறிவு இதெல்லாம் தானே முக்கியமா நினைக்கிறேன். நான் எம்ஏபிஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணேன். நேக்கு எல்லா மந்திரமும் தெரியும். டைப்ரைட்டிங் ஷார்ட்டும் கூட பாஸ் பண்ணிருக்கேன்.
<laughs> எல்லாம் ஓகே. உங்க உடம்புல எங்கேயாவது காயமோ தழும்போ இருக்கா? உங்களுக்கு ஃபைட் பண்ண தெரியுமோ? கராத்தே தெரியுமோ? கம்பு சுத்துவேளா?
நான் என்ன ஆத்துக்காரனா வர போறவனா இல்ல அடியால வர போறவனா?
பாட தெரியுமான்னு நீங்க கேக்குறச்ச பல்ட்டி அடிக்க தெரியுமான்னு நாங்க கேட்கப்படாதா? சமைக்க தெரியுமான்னு நீங்க கேக்குறச்ச சண்டை போட தெரியுமான்னு நாங்க கேட்கப்படாதா? அது என்ன லோகத்துல ஆம்பளைக்கு ஒரு ரைட், பொம்பளைக்கு ஒரு ரைட்? லோகம் ரொம்ப கெட்டு போச்சு. வெளியே தெருவுல போறச்ச யாராவது ஒரு பொறுக்கி கைய புடிச்சு இழுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துல ஒரு பொம்மநாட்டிக்கு சரியான அடியாள இருக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை.
தங்க சூப்பர் ட்ரெஸ்ஸிங் தங்க. பார்த்தா மந்திரி மாதிரி இல்லைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறீங்க.
யோ, மந்திரிங்கிறதுக்காக வேட்டி சட்டையோட அலைய முடியுமாயா? குற்றாலத்துக்கு போனா கோமணம் கட்டிட்டு தான் குளிக்கணும். மந்திரிங்கிறதுக்காக வேட்டி சட்டையோட குளிக்க முடியுமா? வெளிநாட்டுக்கு போனோம்னா கோட் சூட்டோட போவேன். இப்படி கலர் பார்க்க வந்தேன்னா ஜிமுக்கா போனாதான் என் கெத்தா இருக்கேன். அது சரி, பேச்சே மாத்துறேன். ஃபிகருங்க சிறு வயசு தானா?
வந்துருங்க. சிறு வயசு தானே, பதினாலு வயசு தானுங்க ஆகுது. போன மாசம் தான் எனக்கு தாவணி போட்டுது.
ரொம்ப சிறு வயசா இருக்கும் போல் இருக்குதா?
இல்ல இல்ல, அங்க பாருங்க.
பூவே, ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல் இருக்கா? He is not fourteen.
You are இன் மப்புங்க. சுண்டு விரல் நீட்டிட்டு ரெடியா இருங்க. வெயிட்
பூவே, நிஜமாவே புதுசா?
தங்க, லேசா சுண்டு விரலால் தொட்டு பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னையா காக்கா விழுப்புக்காரி கூட்டு வந்துட்டேன்.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு.
காக்கா வலிப்பு இல்லைங்க தங்க, அதான் சொன்னாங்கல்ல வெக்கம்னு.
வெக்கமா?
ஆ
ஃபேமிலி ஃபேமிலி ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா இருக்கும் போல் இருக்குதா?
தங்க, நான் போய் மற்ற ஃபேமிலியில வருதான்னு பாக்குறேன்.
ஓ,
அது ஏன் போகுது?
ஏன் இது ஒன்று இங்கே நிற்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையாக்க? இதுக்கு தான் அவசரமானவனையும் கூட வச்சுக்கூடாது. What is your name?
பாத்தி அடிச்சுட்டு போடா, போட்டு தலையை உடைச்சிடாத. விட மாட்டேன். ஏன்னா அரச மரத்தை சுத்தினா புள்ள பொறக்கும்னு பெரியவா சொல்வா. அது மாதிரி ஆத்துக்காரிய சுத்தினா ஐடியா பொறக்குங்கிறதுக்காக என்ன சுத்துறேலா?
டிஸ்டர்ப் பண்ணாதடி பம்பாய்.
ஏன்னா நேக்கு அழகா அம்சமா பார்வதினே ஆத்துல பேர் வச்சிருக்கா. அப்படி ஒரு வாட்டி கூப்பிடுங்கன்னு கல்யாண ஆனத்துல இருந்து நானும் கேட்டுட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறல.
பார்வதினா பக்தி தாண்டி வருது, பம்பாய் நாத்த ஒரு கிக்கு வருது.
நான் சாகுறதுக்குள்ளையாவது கூப்பிட்டு தொலைங்களேன்.
நீ சாகிறதுக்குள்ளையா? நீ நன்னா அந்த காலத்து சரோஜா தேவி பத்மினி மாதிரி சும்மா திமு திமுன்னு இருக்க. நேக்கு தான் ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி, கொழுப்பு எல்லாம் இருக்கு. அதனால நான் தான் முன்னாடி சாவேன். நான் சாகிறதுக்குள்ள வேணா கூப்பிடுறேன்.
பிடிவாதமே உன் பேருதான் என் ஆத்துக்காரரோ.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.